இறைவனை நோக்கி மன்றாடுவோம். என்னை அல்லாமல் உங்களாலே ஒன்று செய்து கொள்ள முடியாது என்று சொல்லி போன எங்கள் இறைமகனார் கர்த்தராகிய இயேசு கிறிஸ்துவே, இந்த வேளையிலும் கூட உம்முடைய சகாயத்தை நாடினவர்களாக நாங்கள் வந்திருக்கிறோம் ஐயா. நீர் எங்கள் வாழ்க்கையை பக்குவப்படுத்த வேண்டுமாய் நாங்கள் மன்றாடுகிறோம். இதை நாங்கள் கேட்டு மகிழ, இதை நாங்கள் பாடி மகிழ, இதை சிந்தித்து இன்புற, எல்லாவற்றுக்கும் மேலாக கேட்டவைகளை நாங்கள் கடைபிடித்து ஒழுக, உமக்கு பிரியம் உண்டாக வாழ எங்களுக்கு அனுக்கிரகம் செய்யும். இயேசுவின் மூலம் பிதாவே, ஆமென்.
சின்ன மனுஷனுக்குள்ள பெரிய ஆண்டவர் வந்தா பெரிய பெரிய அற்புதங்கள் நடக்கும். உன் உள்ளத்துக்குள்ள தேவ வல்லவ வந்தா உன்னை கொண்டு எல்லாம் நடக்கும். சின்ன மனுஷனுக்குள்ள பெரிய ஆண்டவர் வந்தா பெரிய பெரிய அற்புதங்கள் நடக்கும். உன் உள்ளத்துக்குள்ள தேவ வல்லவ வந்தா உன்னை கொண்டு எல்லாம் நடக்கும். உன்னை கொண்டு அற்புதங்கள் நடக்கும். உலகமே உன்னை பார்த்து வியக்கும். உன்னை கொண்டு அற்புதங்கள் நடக்கும். உலகமே உன்னை பார்த்து வியக்கும். சின்ன மனுஷனுக்குள்ள பெரிய ஆண்டவர் வந்தா பெரிய பெரிய அற்புதங்கள் நடக்கும். உன் உள்ளத்துக்குள்ள தேவ வல்லவ வந்தா உன்னை கொண்டு எல்லாம் நடக்கும். தெருவில் பேதுருவை தேடி ஓடி வந்த தேவ கூட்டம். தெருவில் பேதுருவை தேடி ஓடி தேவ கூட்டம் நிழலை தொட்டவுடன் வியாதி சொல்லாம போனதையா ஓடி. நிழலை தொட்டவுடன் வியாதி சொல்லாம போனதையா ஓடி. உன் உள்ளத்தில கத்தர் வந்தா எல்லாமே மாறும். சின்ன மனுஷனுக்குள்ள சின்ன மனுஷனுக்குள்ள பெரிய ஆண்டவர் வந்தா பெரிய பெரிய காரியங்கள் நடக்கும். உன் உள்ளத்துக்குள்ள தேவ வல்லவ வந்தா உன்னை கொண்டு எல்லாம் நடக்கும். பெரிய ராஜதன்னை பார்த்து ஓடி ஒளிந்தது யார் நீ? பெரிய ராஜதன்னை பார்த்து ஓடி ஒளிந்தது யார் நீ? கூலா வந்தாரையா தாவீது, கூலா கல்ல விட்டு ஜெயித்தாரு. கூலா வந்தாரையா தாவீது, கூலா கல்ல விட்டு ஜெயித்தாரு. உன் உள்ளத்தில கத்தர் வந்தா எல்லாமே மாறும். சின்ன மனுஷனுக்குள்ள பெரிய ஆண்டவர் வந்தா பெரிய பெரிய காரியங்கள் நடக்கும். உன் உள்ளத்துக்குள்ள தேவ வல்லவ வந்தா உன்னை கொண்டு எல்லாம் நடக்கும். உன்னை கொண்டு அற்புதங்கள் நடக்கும். உலகமே உன்னை பார்த்து வியக்கும். உன்னை கொண்டு அற்புதங்கள் நடக்கும். உலகமே உன்னை பார்த்து வியக்கும். சின்ன மனுஷனுக்குள்ள பெரிய ஆண்டவர் வந்தா பெரிய பெரிய காரியங்கள் நடக்கும். உன் உள்ளத்துக்குள்ள தேவ வல்லவ வந்தா உன்னை கொண்டு எல்லாம் நடக்கும்.
கிறிஸ்துவுக்குள் அருமையானவர்களே, Innisaiyil Narseithi என்ற நிகழ்ச்சியை பார்க்கின்ற உங்களுக்கு எங்களுடைய அன்பின் வாழ்த்துக்கள். இந்த நிகழ்ச்சியானது ஏதோ ஒரு வருமானத்திற்காகவோ அல்ல, உங்களுடைய காயங்களை கட்டுவதற்காக, உடைந்து போன உள்ளங்களை தேற்றுவதற்காக நாங்கள் இந்த நிகழ்ச்சியை தயாரித்து வழங்குகின்றோம். தயவு செய்து ஜெப தேவையுள்ளவர்கள் இந்த நிகழ்ச்சியின் முடிவிலே கூப்பிட்டு ஆசீர்வாதத்தை பெற்றுக்கொள்ளுங்கள். இந்த நிகழ்ச்சியின் மூலமாக அற்புதம் பெற்றோர் அநேகர். ஆகவே தயவு செய்து இந்த நிகழ்ச்சி முடிந்தவுடன் நீங்கள் அழைத்தால் ஒவ்வொருவருக்காக ஜெபிக்க நாங்கள் காத்திருக்கிறோம்.
பிரியமானவர்களே, நல்ல ஒரு பாடலை கேட்டீர்கள். அந்த சிறுமி ஆடி பாடினாள். அருமையானவர்களே, ஆண்டவர் தனக்கு கொடுத்த தாளந்தை அந்த சிறுமி அழகாக பயன்படுத்தினாள். நல்ல ஒரு பாடல். சின்ன மனுஷனுக்குள்ளே பெரிய ஆண்டவர் வந்தால் பெரிய பெரிய அற்புதங்கள் நடக்கும் என்று சொல்லி மிக அழகான ஒரு பாடல். அருமையானவர்களே, உங்களுக்குள்ளே ஆண்டவர் வந்தால் உங்கள் மூலமாக பெரிய பெரிய காரியங்கள் நடக்கும் என்று விசுவாசிக்க வேண்டும் என்பதற்காக இந்த நிகழ்ச்சியானது நாங்கள் நடத்துகிறோம். யாத்திராகமம் ஏழாம் அதிகாரம் பன்னிரெண்டாம் வசனத்திலே, மந்திரவாதிகள் கோலை போட்ட பொழுது அவைகள் சர்ப்பங்களாயின. ஆனாலும் ஆரோனுடைய கோல் எல்லா சர்ப்பங்களையும் முழுங்கி போட்டது என்று சொல்லி வாசிக்கிறோம். பெரிய பெரிய அற்புதம் நடந்தது. ஆதியாகமம் இருபத்தி ஓராம் அதிகாரம் பத்தொன்பதாம் வசனத்திலே தேவன் ஆகாரின் கண்ணீரை திறந்தார். ஆண்டவரே, அடிமை பெண்ணவள், ஆண்டவரே என்னுடைய கணவன் என்னை துரத்தி விட்டாரே, நான் என்ன செய்வேன், என் பிள்ளைக்கு தாகத்திற்கு தண்ணீர் இல்லையே, மாண்டு போகிறானே என்று சொல்லி அழுது தவித்த வேளையில் ஒரு துறவை உண்டாக்கினார். இன்றைக்கும் முஸ்லிம் பெருமக்கள் போகின்ற மெதினா அந்த ஜம்ஜம் நீரூற்று இதே நீரூற்று தான். ஆண்டவராகிய இயேசு ஆகாரின் கண்களை திறந்து அந்த நீரூற்றை கொடுத்தது போல உங்களுடைய வாழ்க்கையிலும் ஆகாரின் கண்ணீரை கண்ட தேவன் உங்களுடைய கண்ணீரை பார்த்து அற்புதங்கள் செய்ய காத்திருக்கின்றார். யாத்திராகமம் பதினைந்தாம் அதிகாரம் பதினோராம் வசனத்திலே மோசே மீரியாம், கர்த்தாவே துதிகள் நீங்கள் பயப்படத்தக்கவர், அற்புதங்களை செய்கிறமாக உமக்கு ஒப்பானவர் யார் என்று சொல்கின்றார். மோசே மிக அழகாக தெளிவாக சொல்கின்றார், ஆண்டவரே அற்புதங்களை செய்கிறவர் என்று சொல்லி பத்து வாதைகளை உண்டாக்கினார். செங்கடலை பிரித்து இஸ்ரவேல் ஜனங்களை அழகாக உலர்ந்த தரையின் மூலமாக பார்வோனுடைய கைக்கு விலக்கி காப்பாற்றுகின்றார். அப்படிப்பட்ட அற்புதங்களை பார்த்த மோசே அழகாக பாடுகின்றார், ஆண்டவரே உமக்கு ஒப்பான அற்புதங்களை செய்ய வல்லவர் யார் என்று சொல்லுகின்றார். அதையே நியாயாதிபதிகள் பதினான்காம் அதிகாரம் ஆறாம் வசனத்திலே சிம்சோனுடைய காரியத்தை பார்க்கின்றோம். சிம்சோன் அழகாக சொல்லுகின்றார், தாய் தகப்பன் எனக்கு கண்ணுக்கு பிரியமானவள் என்று சொல்லி கண் செய்த பாவம் அழகாக சொல்லுகின்றார். நியாயாதிபதிகள் பதினான்காம் அதிகாரம் ஆறாம் வசனத்திலே கர்த்தருடைய ஆவி சிம்சோன் மேல் பயங்கரமாய் இறங்கினால் கையில் ஒன்றுமில்லாதிருந்தும் சிங்கத்தை கிழித்து போட்டான் என்று சொல்லி வாசிக்கின்றோம். கையில் ஒன்றுமே இல்லை. சிம்சோன் மீது ஆவியானவர் இறங்கின காரணமாக சிங்கத்தை கிழித்து போட்டான். ஆனாலும் அப்படி கண் செய்த பாவம் எவ்வாறு அந்த வேசியிடம் தன்னுடைய கண்களை பறி கொடுத்தானோ அதே கண் பிடுங்கப்பட்டு சிறைச்சாலையிலே மாவரைத்துக் கொண்டிருந்தார் என்று சொல்லி பார்க்கிறோம். நியாயாதிபதிகள் பதினாறாம் அதிகாரம் இருபத்தி எட்டாம் வசனத்திலே ஆண்டவரை பார்த்து கேட்கின்றார், ஆண்டவரே, இந்த ஒரே ஒரு விசை மாத்திரம் எனக்கு இரங்கும் ஆண்டவரே என்று சொல்லி கெஞ்சி கூப்பிடுகின்ற ஜெபத்தை கேட்டு ஆண்டவர் பதில் கொடுக்கின்றார். பதினாறாம் அதிகாரம் முப்பதாம் வசனத்திலே அவன் உயிரோடு இருந்தபோது கொன்றவர்களை பார்க்கிலும் அந்த தூணை சாய்த்த பொழுது அதிகமான ஜனங்கள் மடிந்து போகின்றார்கள். ஆகவே தேவனுடைய வல்லமை வந்த பொழுது சிம்சோன் அநேகம் பேரை கொன்று போட்டான் என்று சொல்லி பார்க்கிறோம். யோபு ஐந்தாம் அதிகாரம் ஒன்பதாம் வசனத்திலே மிக அழகாக சொல்கின்றார், ஆராய்ந்து முடியாத பெரிய காரியங்களையும் எண்ணி முடியாத அதிசயங்களையும் அவர் செய்கிறார் என்று சொல்லி ஆராய்ந்து முடியாத காரியத்தை அவர் செய்கின்றார். யோபுடைய வாழ்க்கையிலே நீடிய பொறுமையாக காரணமாக இரட்டிப்பான ஆசீர்வாதத்தை பெற்றுக்கொண்டார். ஆகவேதான் சாட்சியாக சொல்கின்றார், ஆராய்ந்து முடியாத பெரிய காரியங்களை செய்கின்றார் என்று சொல்லி. அதையே அடிமை பெண் மூலம் நாமானுடைய குஷ்டம் நீங்கினது. அடிமை பெண் சொல்கின்றார் எஜமாட்டியிடம், எஜமாட்டி அம்மா, ஐயா இஸ்ரவேல் தேசத்திற்கு சென்றால் அங்கே நான் ஒரு தீர்க்கதரிசி இருக்கின்றார், நான் ஐயாவுடைய குஷ்டம் சுகமாகும் என்று சொல்லி அழகாக அனுப்புகின்றார். ஆகவே இந்த அடிமை பெண் சொன்ன ஆலோசனையின் பேரில் நாகமானுடைய குஷ்டம் நீங்கினது சிறு பெண் மூலமாக. அதையே சிறு பையன் ஐந்தப்பமும் இரண்டு மீனும் கொண்டு வந்த வேளையில் ஆண்டவர் ஆசீர்வதித்து கொடுத்த பொழுது ஐயாயிரம் ஆண்கள் சாப்பிட்டு மீதி இருந்து என்று சொல்லி வாசிக்கிறோம். ஆகவே தானியேல் ஆறாம் அதிகாரம் இருபத்தி ரெண்டாம் வசனத்திலே சிங்கங்கள் என்னை சேதப்படுத்தாதபடிக்கு தேவன் தம்முடைய தூதரை அனுப்பி அவர்கள் வாயை கட்டி போட்டார் என்று சொல்கின்றார். சிங்கத்தின் வாயை கட்டி போட்டார். அதே ஆண்டவர் எவ்வளவு அழகாக அற்புதம் செய்கின்றார். இந்த நாட்களிலே உங்களுடைய வாழ்க்கையிலும் கூட இப்படிப்பட்ட அற்புதங்களை பார்த்தீர்கள். உங்களை கொண்டு ஆண்டவர் பெரிய காரியங்களை செய்ய வாஞ்சியா இருக்கின்றார். மார்க்கு பதினாறாம் அதிகாரம் கடைசி வசனத்திலே மிக அழகாக சொல்லுகின்றார். அவர் சொன்ன வார்த்தை விசுவாசிக்கிறவர்கள் நடக்கும் அடையாளங்கள் ஆவன என்று சொல்லி அழகாக பட்டியல் போடுகின்றார். கடைசியாக யோவான் பதினான்காம் அதிகாரம் பன்னெண்டாம் வசனத்திலே என்னை விசுவாசிக்கிறவன் நான் செய்கிற கிரியைகளை தானும் செய்வான், இவைகளை பார்க்கிலும் பெரிய கிரியைகளை செய்வான் என்று சொல்லி ஆண்டவரே சொல்கின்றார். இன்றைக்கு உங்கள் மூலமாக பெரிய அற்புதங்களை செய்ய ஆண்டவர் காத்திருக்கின்றார். இந்த நிகழ்ச்சியை பார்த்த உங்களுக்கு எங்களுடைய அன்பின் வாழ்த்துக்கள்.
இந்த நாளிலும் நல்ல ஒரு தீர்மானம் விடுங்கள். ஆண்டவரே, நான் என்ன செய்ய சித்தமா இருக்கிறேன், என்னை கொண்டு பல காரியங்களை செய்யும் என்று சொல்லி உங்கள் விசுவாசத்தோடு கேட்டால் உங்களை கொண்டு ஆண்டவர் பெரிய பெரிய காரியங்களை செய்ய காத்திருக்கின்றார். நாங்கள் நீடிய பொறுமையாக இருந்த யோபு வாழ்க்கை வரலாறு, மாமியாருக்கு அடங்கி நடந்த ரூத் வாழ்க்கை வரலாறு, பாதை தவறி மீண்டு வந்த யோனா வாழ்க்கை வரலாறு, பரபாஸ் வாழ்க்கை வரலாறு, மிஸ்டர் ராக்லண்ட் வாழ்க்கை வரலாறு ஆகியவற்றை ஒளி ஒளி காட்சியாக இருபது பேரை கொண்ட குழுவாக நாங்கள் வந்து இந்த ஊழியத்தை செய்து கொண்டிருக்கின்றோம். சங்கீதக்காரன் சொல்லுமா போல, என்னோடு கூட கர்த்தரை மகிமைப்படுத்துங்கள், நாம் ஒருமித்தவருடைய நாமத்தை உயர்த்துவோமாக என்று சொன்ன வேத வசனத்தின்படி இந்த ஊழியத்தை எங்களை அழைத்து இந்த ஊழியத்தை நிறைவேற்ற வாஞ்சியுடன் நாங்கள் உங்களை எதிர்பார்க்கின்றோம். நன்றி. இந்த நிகழ்ச்சியை பார்த்த உங்களுக்கு மீண்டும் எங்களுடைய அன்பின் வாழ்த்துக்கள்.